அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 113வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை தந்தருள்வானாக. நாம் பார்த்து வருகிற பாடங்களினுடைய நற்பயனை அல்லாஹ் இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் தந்தருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எடுத்து நடக்கச் சொன்னார்களோ அதையெல்லாம் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லா தீமைகளிலிருந்தும் தவிர்ந்திருக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய குடும்பத்தார்களோடும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் தந்தருள்வானாக. 113வது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு என்கிற பொது தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து பாடங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில யாருக்கு நோன்பை விட அனுமதி என்பதைத்தான் நாம் தொடராக சில பாடங்களிலே பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற பாடத்திலையும் இது குறித்து தான் நாம் பார்த்தோம். சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய இந்த பாடமும் இருக்கிறது. வாருங்கள், நாம் பாடத்திற்கு உள்ளே செல்வோம். சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து இந்த பாடத்திலையும் பார்த்து விடுவோம். ஒருவர் பயணப்படுகிறார். அவருடைய பயணம் என்பது முடிவு செய்யப்படுவதற்கு முன்னால் அவர் நோன்பை நியத் செய்கிறார். பிறகு பகலினுடைய இடையில தான் அவர் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் பொழுது அவர் நோன்பை விட அவருக்கு அனுமதி இருக்கிறதா என்றால், பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்து அவருக்கு அனுமதி இல்லை என்று. அதே நேரத்தில் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அனுமதி வழங்கினாங்க. அவங்க அனுமதி வழங்குறதுக்கு காரணம் திர்மிதி இமாம் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் ஆதாரமாக கொண்டுதான் இவர்கள் அனுமதி வழங்குகிறார்கள் என்பதை சென்ற பாடத்தில் நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பாடத்துல அந்த ஹதீஸ் என்ன, இமாம் திர்மிதி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன் முஹம்மது இப்னு காப், முஹம்மது இப்னு காப் என்பவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸு. கால, அவர்கள் சொல்கிறார்கள், இந்த காலவனுடைய ஃபாயில் யார் அப்படின்னா முஹம்மது இப்னு காப். அதைத்து, நான் வந்தேன், ஃபி ரமலான, ரமலான்ல வந்தேன்.
அனஸ் இப்னு மாலிக், மாலிக்கின் மகனார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல நான் வந்தேன். ஒஹுவ யுரீது சஃபரன், ஒஹுவனா அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு யுரீது நாடிய நிலையில், சஃபரன் பயணத்தை நாடிய நிலையில நான் அவர்களிடத்துல வந்தேன். வகது ருஹிலத் லஹு ராஹிலத்துஹு, அவருடைய பயணம் அவருக்கு தயார் செய்யப்பட்டு விட்டது. பயணம் தயாராக இருக்கிறது. அவங்க பயணப்படுறதுக்கு பிரயாணத்துக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அவங்க பிரயாணம் செய்ய போறாங்க. வலபிச சியாப சஃபரி, பயணத்தினுடைய உடையையும் அவர்கள் அணிந்து விட்டார்கள். பயணத்திற்கான ஆடையை அணிஞ்சிட்டாங்க. ஃபதஹா பி துஹாமின், ஃபதஹா பி தஆமின், உணவை கொண்டு வர சொன்னார்கள். ஃபாக்கல சாப்பிட்டார்கள். பயணம் புறப்படும் பொழுது ரமலான் மாதத்துல சாப்பாடு கொண்டு வர சொல்லி சாப்பிட்டுட்டு பயணம் போறாங்க. ஃபகுல்து லஹு, அப்பொழுது நான் அவர்களிடத்துல கேட்டேன். யார் சொல்றா? முஹம்மது இப்னு கஅப் அவங்க சொல்றாங்க, நான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டேன், சுன்னத்துன், இதுதான் சுன்னத்தா, நாயகத்தினுடைய வழிமுறை இதுதானா என்று கேட்டேன். அதாவது அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்துல கேட்கறாங்க. நம்மெல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, இதுதான் சுன்னத்தா, இப்படிதான் செய்யறதா அப்படின்னு கேட்கிற அந்த தோரணையில கேட்கல. கேள்வியை நல்லா விளங்கி கொள்ளணும். அவர்களுடைய எண்ணமெல்லாம் நாயகத்தினுடைய அருமை தோழர்களிடத்துல இருந்து நாயகத்தினுடைய வழிமுறை என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் தான் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஃபகால, அப்பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், சுன்னத்துன், ஆமாம், இதுதான் நடைமுறை. பிரயாணத்துல நோன்பை விடுறதுங்கிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நடைமுறை என்று சொல்லி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். சும்மா பிறகு ரகிப பயணித்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில 799வது ஹதீஸாக வருகிறது. வல் பைஹக்கியில 4ஆம் பாகத்துல 246வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. சரி, இப்பொழுது நாம தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பகல்ல ரமலான் மாதத்துல பயணத்தை துவக்குறாங்க. அப்படி துவக்கும் பொழுது அவங்க சாப்பிட்டுட்டு பயணப்படுறாங்க. அப்ப இதை வைத்துத்தான் பகல் காலத்துல ஒருவர் பயணத்தை துவக்குகிறார் என்றால் அவர் நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்று அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களும் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அனுமதி வழங்குறாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது சான்றாக வைத்து.
சரி, அடுத்து நாம பார்க்க போகிற இன்னொரு ஹதீஸை பாருங்க. வஹன் உபைத் இப்னு ஜுபைர், உபைத் இப்னு ஜுபைர் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால, அவங்க சொன்னார்கள், ரகிப்து, நான் பயணித்தேன், மஹ அபி பஸ்ரா அல் கிஃபாரி, அபூ பஸ்ரா அல் கிஃபாரி அவர்களோடு நான் பயணித்தேன். ஃபி சஃபீனத்தின், கப்பல்ல, மினல் ஃபுஸ்தாத்தி, ஃபுஸ்தாத் என்கிற இடத்திலிருந்து கப்பல்ல நான் பயணித்தேன். இது ஒரு ஃபுஸ்தாத்துங்கிறது ஒரு பழமையான ஒரு ஊர், ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய இடம். ஃபி ரமலான், ரமலான்ல தான் நான் பயணித்தேன். ஃபதஃபஹ, அப்பொழுது அவர்கள் தட்டி விட்டார்கள். சும்ம, பிறகு, கருப கதா அஹு, தன்னுடைய உணவை அவர்கள் நெருங்கினார்கள். சும்ம பிறகு கால, அவர்கள் சொன்னார்கள், இக்தரிப், நீங்களும் நெருங்குங்கள், அதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபகுல்து, அப்பொழுது நான் கேட்டேன், அலஸ்த பைனல் புயூதி, வீடுகளுக்கு மத்தியில் நீங்கள் இல்லையா என்று நான் கேட்டேன். ஃபகால, அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஃபகால அபூ பஸ்ரா, அபூ பஸ்ரா அவர்கள் சொன்னார்கள், அர்-ரகிபத்த அன் சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த சுன்னத்தை நீ வெறுக்கிறாயா என்று கேட்டார்கள். பாருங்க, அபூ பஸ்ரா அவங்க நபியினுடைய தோழர்கள்ல ஒரு தோழர், சஹாபி. அவங்க ரமலான் மாதத்துல பயணத்துல இருக்கிறாங்க. பயணத்துல இருக்கும் பொழுது அவர்கள் உணவு சாப்பிட்டு இருக்கிறார்கள். கூட இருந்த உபைத் இப்னு ஜுபைர் அவர்களையும் சாப்பிட அழைத்திருக்கிறார்கள். அப்பொழுது இவங்க வீடுகளுக்கு மத்தியில நீங்கள் இல்லையா அப்படின்னு கேட்டா, நீங்க இந்த விஷயம் நோன்பு நேரத்துல நோன்பு நோற்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கு மத்தியில நீங்க இல்லையா? நீங்கள் என்ன தனிமையிலாக இருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, பிரயாணத்துல சாப்பிடணும், நோன்பை விடணுங்கிறது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிமுறை. அந்த வழிமுறையை பின்பற்றி நீங்கள் நோன்பை விடாமல் நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறீர்களே என்று அவங்க திருப்பி கேட்டிருக்கிறாங்க. அப்ப இதிலிருந்து தெரிய வர்றது, இந்த ஹதீஸ்ல இருந்து தெரிய வருகிற விஷயம் என்னவென்று கேட்டால், பயணத்துல நோன்பை விடுவது நாயகத்தினுடைய வழிமுறை என்பது நமக்கு தெரிய வருகிறது. அப்ப இரண்டு ஹதீஸ். முதல் ஹதீஸ் என்ன? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணத்துல நோன்பை விட்டிருக்கிறார்கள். இரண்டாவது சஹாபியான அபூ பஸ்ரா அவங்களும் நோன்பை பயணத்துல விட்டிருக்கிறாங்க. அதுவும் பகல் காலத்துல தான் அவங்க வந்து பகல் பிரயாணத்தை துவக்கி இருக்கிறாங்க. இந்த ஹதீஸினுடைய விளக்கத்துல விரிவுரையில அதெல்லாம் சொல்லப்படும். அவங்க எப்பொழுது பயணத்தை துவக்கினாங்க, பகல்லையா இரவிலையா? கப்பல் பயணம் துவங்குறதுங்கிறது பகல்ல தான். அதனால பகல்ல பயணத்தை துவக்கினாலும் அவர்கள் நோன்பை விட்டிருக்கிறார்கள். நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதற்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் அனஸ் இப்னு மாலிக் அவர்களுடைய அந்த ஹதீஸும் அபூ பஸ்ரா அவர்களுடைய இந்த ஹதீஸும் சான்றாக அமைகிறது. சரி, இந்த ஹதீஸை ரவாஹு அஹ்மத், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வ அபூ தாவூத், அபூ தாவூத் இமாம் அவர்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு ரிஜாலுஹு சிகாத்துன், இதனுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாம் மிக சரியாகத்தான் இருக்கிறது. இதனுடைய நண்பகத்தன்மையில யாரும் எந்த குறையும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பாளர் தொடரில் தான் இருக்குது. உறுதிமிக்க அறிவிப்பாளர்கள், ஏற்க தகுந்த ஹதீஸ் தான். ஏன்னா நோன்பு திறக்கிறது சம்பந்தமா வந்ததுனால இதுல அறிவிப்பாளரை ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. பிரயாணத்துல நோன்பை விட்டாங்கன்னு சொல்ல வருதா இல்லையா? அதனாலதான் இந்த ஒரு ரிஜாலுஹு சிகாத்துன் என்பது மிக மிக கவனிக்கத்தக்கது, மிக மிக அவசியமானது. அபூதாவுதுல இந்த ஹதீஸ் வந்து 2412வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அஹ்மது முஸ்னத் அஹ்மதுல 6வது பாகத்துல 398ஆம் பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வல் பைஹகி, இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 4ஆம் பாகத்துல 246வது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து ஷவுகானி இமாம் அவர்கள் இந்த ரெண்டு ஹதீஸ்ல இருந்து நம்ம மேலே பார்த்தோம் அல்லவா, அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸு, அடுத்ததாக அபூ பஸ்ரா அவர்களுடைய ஹதீஸு, இந்த இரண்டு ஹதீஸ்ல இருந்து ஷவுகானி இமாம் அவர்கள் தங்களுடைய அபிப்பிராய கருத்தை தெரிவிக்கிறாங்க. வாங்க பார்ப்போம். வல் கால ஷவுகானி, ஷவுகானி அவர்கள் கூறினார்கள், வல் ஹதீசானி, இரண்டு ஹதீஸ், எதுல்லானி அறிவிக்கின்றன, ஹலா அன்னலில் முசாஃபிரி, நிச்சயமாக பயணிக்கு, ஐ எஃப் துற நோன்பு துறப்பது, கபல ஹுரூஜிஹி அவர் பயணப்படுறதுக்கு முன்னாடியே பகல் காலத்துல நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதை அறிவிக்கிறார். பாருங்க, ரெண்டு ஹதீஸ்லையுமே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு பயணத்துல ஏற்பாடெல்லாம் தயார் செய்யப்பட்டு வச்சு பயண உடைய போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தான் பயணத்துக்கு கிளம்புறாங்க, அப்படித்தானே? ஒண்ணு.
ரெண்டாவது, இவங்க இந்த ஃபிஸ்தாத் அப்படிங்கிற அந்த பகுதியில இருந்து பிரயாணப்படுறாங்க. பிரயாணப்படும் பொழுது அந்த நேரத்துல உணவை கொண்டு வர சொல்லி சாப்பிட்டுட்டு தான் அவங்க பயணப்படுறாங்க. என்ன காரணம்னா, இந்த உபைது இப்னு ஜுபைருங்கிற கேட்ட ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா தெரியும். அலஸ்த பைனல் புயூத்து, வீடுகளுக்கு மத்தியில தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? இன்னும் நீங்க வீடுகளை விட்டு ஊரை விட்டு பயணப்படலையே, பயணத்துல நீங்க இல்லையே, ஊர்ல தானே இருக்கிறீங்க. ஊர்ல இருக்கும் பொழுது பயணத்தை துவக்கிறதுக்கு முன்னாடியே நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதுதான் இந்த ரெண்டு ஹதீஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஆதாரம் என்று ஷவுகானி அவர்கள் கூறுகிறார்கள். மினல் மௌலிஇ, ஒரு இடத்தை விட்டு, அல்லதி அராத சஃபர மின்ஹு, எந்த இடத்தில் இருந்து பயணத்தை நாடுகிறாரோ அந்த இடத்தில் இருந்து அவர் வெளியேறுவதற்கு முன்னாடியே நோன்பை விட பயணிக்கு அனுமதி இருக்கிறது என்பதைத்தான் இந்த மேற்கண்ட இரண்டு ஹதீசுகள் அறிவிக்கின்றன என்று ஷவுகானி அவர்கள் கூறுகிறார்கள். வகால, மேலும் ஷவுகானி அவர்கள் கூறினார்கள், கால இப்னுல் அரபி இப்னுல் அரபி இப்னுல் ஹரபி இப்னுல் ஹரபி அவர்கள் கூறினார்கள், வாம்மா ஹதீசு அனஸ், அனஸ் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் ஆகிறது. வாம்மா அறிந்து கொள், ஹதீசு அனஸ், அனஸ் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் ஆகிறது ஃபஸஹீஹுன், சஹீஹாக இருக்கிறது. வ அம்மா ஹதீசு அனசின், அனஸ் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் ஆகிறது ஃபஸஹீஹுன், சஹீஹான ஹதீஸாகவே இருக்கிறது. யக்தலி, அந்த ஹதீஸ் தேடுகிறது, ஜவாசல் ஃபித்ரி, நோன்பை விடுவது கூடும் என்பதை தேடுகிறது. மஹ உஹுபதி சஃபரி, பயண ஏற்பாடுகள் இருப்பதுடன், பயண தயாரிப்புகள் இருப்பதுடன், பயண ஏற்பாடுகள் இருப்பதுடனே பயணத்திற்கு முன்பாகவே பயண தயாரிப்பு இருக்கிறது, அந்த நிலையில நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது என்பதுதான் அது அனஸ் ரலியல்லாஹுடைய ஹதீஸ் தெரிவிக்கிறது. அவங்க பயணத்தை எல்லாம் தயார் செய்து வைத்துட்டு நோன்பை விட்டுட்டு தானே பயணப்பட்டாங்க. வகால, மேலும் இப்னுல் அரபி அவங்க சொல்கிறார்கள், வஹாதா ஹுவல் ஹக்கு, இதுதான் சரியானது.
இந்த காலவனுடைய ஃபாயிலாக இப்னுல் அரபி அவர்களையும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது இந்த காலவனுடைய ஃபாயிலாக ஷவுகானி இமாம் அவர்களையும் வைத்துக் கொள்ளலாம். ஷவுகானி இமாம் அவர்களை வைத்துக் கொள்வது பொருத்தமாக இருக்கிறது. ஏன்னா ஷவுகானி அவங்க தான் முதலில் பேசினார்கள், இப்பொழுதும் அவர்கள் சொல்கிறார்கள். இடையில இப்னுல் அரபியினுடைய சொல்லை அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். ஆதலால் இந்த காலவனுடைய ஃபாயிலாக இப்னுல் அரபியை வைப்பதை விட ஷவுகானியை வைப்பதுதான் மிக பொருத்தமானதாக நாம் கருதுகிறோம். வஹாதா இதுவாகிறது, ஹுவல் ஹக்கு இதுதான் சரியானதாக இருக்கிறது என்று ஷவுகானி அவர்கள் கூறினார்கள். வகால மேலும் ஷவுகானி அவர்கள் கூறினார்கள், வஹாதா ஹுவல் ஹக்கு இதுதான் சரியானதாகவும் இருக்கிறது. வஸ்ஸஃபருல் முபீஹு ஆகுமாக்கப்பட்ட பயணம், லில் ஃபித்ரி நோன்பை விடுவதற்கு ஆகமாக்கப்பட்ட பயணம், ஹுவ சஃபருல்லதி தக்சுரு ஸலாத்து பி சபபிஹி. ஹுவ சஃபரு அது ஒரு பயணம், நோன்பை விடுறதுக்கான ஆகமாக்கப்பட்ட பயணம் என்பது ஹுவ சஃபர் அது ஒரு பயணம். அல்லது எப்படிப்பட்ட பயணம் தெரியுமா? தக்சுரு ஸலாத்து பி சபபிஹி அந்த பயணத்தின் காரணத்தால் தொழுகை சுருங்கி விடுமே. அல்லது இப்படி படிக்கலாம், துக்குசரு தொழுகை சுருக்கப்படுமே. துக்குசரு சலாத்து பி சபபிஹி எந்த பயணத்தின் காரணத்தால் தொழுகை சுருக்கப்படுமோ அத்தகைய பயணம்தான் நோன்பை விடுவதற்கான அனுமதிக்கப்பட்ட பயணமாக இருக்கிறது. அடுத்து முத்தத்துல் இகாமதி தங்கக்கூடிய காலம், அல்லத்தி எப்படிப்பட்ட தங்கக்கூடிய காலம், யஜூசு லில் முசாஃபிரி நோன்பாளிக்கு அனுமதிக்கப்பட்ட, ஐ யுஃப்திர ஃபீஹா அந்த தங்கக்கூடிய நாள்ல நோன்பை விடுறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறத, அப்படிப்பட்ட நோன்பை விடுறதுக்கு அனுமதிக்கப்பட்ட தங்கக்கூடிய காலம் என்பது ஹியல் முத்தத்துல்லதி யஜூஸ் லஹு ஐ யுக்ஸர ஸலாத்து ஃபீஹா எந்த தங்கக்கூடிய காலத்துல தொழுகையை சுருக்கி தொழுவது அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தங்கக்கூடிய காலத்துல தான் நோன்பை விடுவதற்கும் அந்த பயணிக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. وَتَقَدَّمَ جَمِيعُ ذَلِكَ فِي مَبْحَثِ கஸ்ரு ஸலாத்தி. வ தகத்தம முந்திவிட்டது, ஜமீஉ தாலிக அனைத்தும், இவை அனைத்தும் முந்திவிட்டது. ஃபி மபஹசி கஸ்ரி ஸலாத்தி தொழுகையை சுருக்கி தொழுதல் என்கிற ஆய்வில். ஏற்கனவே அந்த பாடம் இந்த நூலில் தொழுகை என்கிற தலைப்பில் தொழுகையை சுருக்கி தொழுதல் என்கிற ஒரு துணை தலைப்பின் கீழ் அதில் பேசப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பயணி தொழுகையை சுருக்கி தொழுவது கூடும், அதனுடைய பயணத்தினுடைய அளவு என்ன, அவர் பயணத்தில் தங்கியிருக்கக்கூடிய நாட்கள் எத்தனை நாட்களுக்கு அவர் தொழுகையை சுருக்கி தொழ அனுமதி இருக்கிறது, இதெல்லாம் அந்த பாடத்துல அதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அதனால தான் நூலாசிரியர் அவர்கள் இதை இப்படி குறிப்பிடுகிறார்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஓ மதாஹிபுல் உலமாயி, உலமாக்களுடைய கருத்தும் இதுதான். வ தஹ்கீகு இப்னுல் கையிம், இப்னுல் கையிம் அவர்களுடைய தஹ்கீக்கும் இதுதான். இமாம் இப்னுல் கையிம் அவர்கள் ஆய்வு செய்து எடுத்த விஷயமும் இதுதான். அதே மாதிரி மதுஹபினுடைய அறிஞர்களும் இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. எதை, ஒரு பயணி நோன்பை விடுறதுக்கும் அதே மாதிரி பயணத்துல தங்கியிருக்கக்கூடிய நாளில் நோன்பை விடுறதுக்கு உண்டான அளவுகோல் என்னன்னா அந்த தொழுகையை சுருக்கி தொழுகிறது தான் அப்படிங்கிறது தான் உலமாக்களுடைய மதுஹபு. இப்னுல் கையிம் அவங்களுடைய மதுஹபும் அதுதான். வகது ரவா அஹ்மது வ அபூ தாவூத் வல் பைஹகி வ தஹாவி, திட்டமாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், அபூ தாவூத் அவங்களும் அறிவித்திருக்கிறாங்க, வல் பைஹகி இமாம் பைஹகி ரஹமத்துல்லாஹி அவங்களும் அறிவித்திருக்கிறாங்க, வ தஹாவி இமாம் தஹாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அறிவித்திருக்கிறாங்க. அன் மன்சூரில் கல்பி, மன்சூரில் கல்பி அவர்களை தொட்டும் அறிவித்த செய்தி என்னவென்று கேட்டால், அன்ன திஹ்யத்திப்னி, அன்ன திஹ்யத்தப்ன ஹலீஃபா, திஹ்யத்திப்னு ஹலீஃபா என்பவர்கள் ஹரஜ வெளியேறினார்கள், மின் கொரியத்தின் ஒரு ஊரிலிருந்து, மின் திம்ஷகி, திம்ஷக் என்கிற பகுதிக்கு வெளியேறினார்கள். மர்ரத்தன் ஒரு முறை, இலா கதிரி ஹக்கபா மினல் ஃபுஸ்தாத்தி, ஃபுஸ்தாத் என்கிற இடத்திலிருந்து அக்கபா என்கிற இடத்தினுடைய அளவிற்கு அவங்க பயணித்தார்கள். பயணித்த அளவை அவங்க மேற்கோள் காட்டுகிறார்கள். அதாவது இந்த ரெண்டு ஊருக்கு இடையில ஒரு ஃபர்சஹ் அளவு தொலை தூரம் இருந்தது.
ஒரு ஃபர்சஹ் தொலைதூரம் உள்ள அளவிற்கு அவங்க பயணித்திருக்கிறாங்க. பயணத்தினுடைய அளவை இங்க காட்டுறாங்க. இந்த திஹ்யாங்கிறவங்க எந்த அளவுக்கு பயணம் செய்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஊர்ல இருந்து திம்ஷக் வரைய பயணிச்சாங்க. அதனுடைய அளவு என்ன அப்படின்னு கேட்டா ஃபுஸ்தாத்துல இருந்து அகபா வரை உள்ள அளவு. இந்த பயணம் எப்பொழுது இருந்தது அப்படின்னு கேட்டா ஃபி ரமலான், ரமலான் மாதத்துல இருந்தது. சும்மா பிறகு இன்னஹு நிச்சயமாக அவர்கள் அஃப்தர நோன்பு துறந்தார்கள். வ அஃப்தர மஅஹு நாசுன், மக்களும் அவரோடு சேர்ந்து நோன்பு துறந்தார்கள். வ கரிஹ ஆஹரூன் ஐ யுஃப்திரு, நோன்பு திறப்பதை சில பேர்கள் வெறுத்தார்கள். ஃபலம்மா ரஜஹ இலா கரியத்திஹி, தன்னுடைய ஊரின் பக்கம் அவர்கள் திரும்பிய பொழுது, இந்த ஹீயுடைய அமீர் யாரு? திஹ்யா. ரஜஹுனுடைய ஃபாயில் யாரு? திஹ்யா. தன்னுடைய ஊரின் பக்கம் அவர்கள் திரும்பிய பொழுது கால சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹின் மீது ஆணையாக, லகது திட்டமாக, ராய்த்துல் யௌம அம்ரன், இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் கண்டேன். மா குன்து அலுன்னு, அதை நான் எண்ணவில்லை, அன்னி அராஹு, அந்த காரியத்தை நான் பார்ப்பேன் என்று நான் நினைக்கல. இன்ன கௌம நிச்சயமாக ஒரு கூட்டத்தார்கள், ரஹிபு வெறுத்து விட்டார்கள், அன் ஹதிய ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபிஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை அவர்கள் வெறுத்து விட்டார்கள். வ அஸ்ஹாபிஹி அவர்களுடைய தோழர்களுடைய நடைமுறையும் அவர்கள் வெறுத்து விட்டார்கள். இதை நான் பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்துல நோன்பை விட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய தோழர்களும் விட்டிருக்கிறார்கள். ஆதலாலே இவர்களும் நோன்பை விட்டார்கள். இவர்கள் விடுவதை பார்த்து மக்களும் நோன்பை விட்டிருக்கிறார்கள் சில மக்கள். ஆனால் வேறு சிலர் நோன்பை விடாமல் நோன்பை தொடர்ந்தார்கள் அல்லவா, அந்த காட்சியை நான் காண்பேன் என்று எண்ணவில்லை. அதுதான் நாயகத்தினுடைய தோழர்களின் வழியை வெறுப்பது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் சொன்னார்கள். யகூலு தாலிக லில்லதீன சாமு, இதை யார் இடத்துல அவங்க சொன்னாங்கன்னா அதனை சொல்பவர்களாக இருந்தார்கள் லில்லதீன சாமு, நோன்பு நோக்கிறவர்களிடத்துல தான் அதை சொன்னாங்க. சும்மா பிறகு கால இந்த தாலிக்க, அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும் மக்பல் நீ இலைக்க, யா அல்லாஹ் உன் பக்கம் என்னை நீ கைப்பற்றிக்கொள், அப்படின்னா என்ன நீ மௌத்தாக்கு அப்படின்னு துவா செய்தாங்க. ஏன்னா நாயகத்தினுடைய வழிமுறைக்கு எதிராக, நாயகத்தினுடைய தோழர்களினுடைய செயல்பாடுக்கு எதிராக ஒரு காரியம் நடைபெறுவதை நான் பார்த்துட்டேன், நான் பார்க்கக்கூடாத ஒரு செயலை பார்த்துட்டேன், இனி நான் உலகத்துல வாழக்கூடாது, என்னை மௌத்தாக்கிடுன்னு துவா செய்தார்.
இந்த ஹதீஸ் அபூதாவதுல 2413வது ஹதீஸாக வருகிறது. முஸ்னத் அஹமதுல 6வது பாகத்துல 398வது பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. பைஹகில 4வது பாகத்துல 241வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வபனு ஹுசைமா, இப்னு ஹுசைமாவில் 2401வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வ ஜமீஹு ருவாத்தில் ஹதீசி, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள் அனைவருமே சிகாத்துன் உறுதிமிக்கவர்கள்தான். இல்லா மன்சூருல் கல்வி, மன்சூருல் கல்வி அவர்களை தவிர. வகது வசகஹு, மன்சூருல் கல்வி அவர்களை உறுதிமிக்கவர்களாக ஆக்கிவிட்டார்கள். அல் ஹிஜ்லி, ஹிஜ்லி என்பவர்கள் கூட இந்த மன்சூருல் கல்வியை உறுதிமிக்கவர்களாக ஆக்கிவிட்டார்கள். ஆக மொத்தத்துல இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள் எல்லோருமே உறுதிமிக்கவர்கள். அப்ப இந்த பாடத்துல நம்ம பார்த்த இந்த இறுதியான இந்த ஹதீஸ் என்ன அப்படின்னு கேட்டா, பயணத்தினுடைய தொழுகையில் சுருக்கி தொழுவதற்கு எந்த தொலை தூரம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தொலை தூரம்தான் நோன்பிலையுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நோன்பை விடுவதில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இமாம்களுடைய அபிப்பிராயம். அதற்கான சான்றாக அந்த ஹதீஸையும் நாம் பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. அடுத்த பாடத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.